அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய முதல் பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா கடன் பிரச்சனை தான். எல்லாருமே இந்த காலகட்டத்தில் கடன் இல்லாமல் வாழ்கிறவங்களே கிடையாது. அப்படிப்பட்ட கடன் அடைப்பதற்கு நம்ம எவ்வளவோ வழிவகைகள் செஞ்சாலுமே நமக்கு அற்புதமான இறை வழிபாட்டோடு சேர்ந்து நம்ம வந்து நம்முடைய முயற்சிகள் செய்கிறப்ப கண்டிப்பாக அந்த கடனானது நிச்சயமாக சீக்கிரமாக அடையுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நம்முடைய கடன் அடைப்பதற்கான அற்புதமான ஒரு வரி மந்திரம். இந்த ஒரு வரி மந்திரம் நமக்கு ஒரு நாளில் எப்போ வேணாலும் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க கண்டிப்பாக நமக்கு அந்த கடன் அடைப்பதற்கான சூழல் அந்த இறை மந்திரமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். கடன் பிரச்சனைகள் நமக்கு தீர்வதற்கு நம்முடைய சேனலில் நம்ம நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த ஒருவரி மந்திரங்களுக்கு நிறைய அதீத ஒரு சக்தி இருக்குங்க. இது காஞ்சி மகா பெரியவா ஒரு பக்தருக்கு சொன்ன அற்புதமான வழிவகை தான் இன்றைக்கி நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனில் நம்ம கடன் வாங்கியிருப்போம். அதற்கான முழு முயற்சிகள் நம்ம அடைப்பதற்கு எடுத்தாலுமே இப்படிப்பட்ட இறை மந்திரங்கள் வந்து நம்ம சொல்ல சொல்ல நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அதற்கான அந்த வருமானங்கள் பெருகுவதற்கான அந்த வழிவகைகள் கண்டிப்பாக திறக்கும். அதன் மூலமாக நம்முடைய கடன்களானது கண்டிப்பாக அடையும். இந்த ஒருவரி மந்திரத்தை நம்ம எப்போ சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் காலையில் குளித்ததுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு வருவோம் பார்த்தீங்களா, பூஜையில் தீபம் ஏற்றிட்டு, அப்போ நீங்கள் சொல்கிறதா இருந்தால் நம்ம ஒரே ஒரு ஐந்து முறை மட்டும் நீங்கள் ஒரு தடவை சொன்னால் போதும். அதற்கப்புறம் அந்த நாள் முழுவதுமே எப்போ வேணாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைம்மா எங்களுக்கு காலையில் அப்படி ப நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு நேரம் தான் சொல்ல முடியுங்கிறவங்க காலையில் இல்லாட்டி மாலையில் எப்போ நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கிறீங்களோ அப்போ ஒரு இருபத்தி ஒரு முறை இல்லாட்டி ஐம்பத்தி நான்கு முறை நூற்றி எட்டு முறை அப்படி உட்காந்த மேனிக்கு நம்ம உட்காந்துட்டு கிழக்கு அல்லது வடக்கு முகமும் பூஜை ரூமில் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லை உங்கள் எங்களுக்கு உங்களுக்கு நாள் முழுவதுமே சொல்லலாம் அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து அந்த காலையில் நம்ம குளித்து தீபம் ஏற்றுனதுக்கப்புறமேட்டு ஒரு ஐந்து முறை மட்டும் சொன்னதுக்கப்புறமேட்டு அந்த நாள் ஃபுல்லாக நம்ம எப்போ வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் அபர்ணாயை நமக. ஓம் அபர்ணாயை நமக. இந்த ஒரு மந்திரமானது நமக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, லலிதா சகஸ்ர நாமத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய ஆயிரம் நாமத்தில் ஒரு நாமம் தான் நமக்கு வந்து இந்த ஒரு அபர்ணாயை நமகங்கிற நாமம். ஏன்னா லலிதா சகஸ்ர நாமத்தில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் வாழ்க்கையில் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு, திருமணம் நடைபெ நடக்கிறதுக்கு, குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு, வருமானங்கள் ஏற்படுவதற்கு, அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிறைய நாமங்கள் இருக்குது. அதில் இந்த ஒரு நாமமானது நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு நாமத்தை மட்டும் நம்ம இடைவிடாமல் சொல்லிக்கிட்டே இருக்க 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 கண்டிப்பாக அந்த ஒரு நாமத்திற்கான ஒரு பலனானது நிச்சயமாக கிடைக்கும். எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தால் கூட அந்த பிரச்சனையானது சீக்கிரமாக த தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு மேஜிக் மாதிரி நமக்கு அதற்கான வருமானங்கள் பெருகி அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நமக்கு வந்து அந்த சொல்லுவாங்க, அந்த ஒரு கதகு திறக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வழி, அந்த வழியெல்லாம் நமக்கு ஒவ்வொரு பக்கமாக திறந்து நம்முடைய கடனை எல்லாம் சீக்கிரமாக அடைப்பதற்கு இந்த மந்திரம் கண்டிப்பாக நமக்கு துணை புரியும். அதனால் ஓம் அபர்ணாயை நமக இந்த மந்திரத்தை நீங்கள் எப்போ வேணாலுமே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயமாக உங்களுடைய எப்படிப்பட்ட கடனும் அடையும். அதே மாதிரி நம்முடைய கடன்கள் இது மாதிரி அடைக்கிறோம் அப்படின்னாலே எப்பயுமே செவ்வாய்க்கிழமை தாங்க அதற்கு பெஸ்ட்டு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் உங்களுடைய சின்னதான ஒரு கடன் தொகை, சின்னதான ஒரு கடன் விஷயத்தைக்கு வந்து நம்ம அடைப்பதற்கான அந்த முயற்சிகள் நீங்கள் எடுத்தாலே போதும், உங்களுடைய கடன் தொகை அடைப்பதற்கு அந்த நாளும் அந்த ஹோரை நேரமே நமக்கு வந்து அமைச்சு கொடுக்கணும் ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு அற்புதமான ஒரு நேரம் தான் குளிகை நேரம். நிறைய பேர் குளிகை நேரத்தில் நம்ம எப்படி பணம்லாம் சேமிக்கிறோமோ அந்த பணம் சேமிப்பு பல மடங்கு பெருகும்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தாங்க அந்த குளிகை நேரத்தில் உங்களுடைய கடன் தொகை நம்ம நீங்கள் அடைச்சி பாருங்கள். திருப்பி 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 அந்த கடனை அடைப்பதற்கான சூழல் அந்த நேரம் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால் இப்போ ஒருத்தங்களுக்கு கடன் அடைக்கிறதா இருந்தால் இந்த சின்னதான ஒரு டிப்ஸு, குளிகை நேரமும் சரி, நமக்கு செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை, இந்த ரெண்டு நேரங்களை நீங்கள் பயன்படுத்தி கடன் அடைப்பதற்கான அந்த ஒரு ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். இந்த மந்திரத்தையும் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எப்படிப்பட்ட கடனும் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக அடைஞ்சிரும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் அன்னை லலிதாம்பிகையுடைய அருளால் உங்களுடைய கடனானது சீக்கிரம் அடையட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட வந்து வேண்டிக்கிறோங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.